Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி chettinad special masala paniyaramum paal paniyaramum எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாங்க. மசாலா பணியாரத்துக்கும் பால் பணியாரத்துக்கும் ஒரே மாவு தாங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து இப்போ masala paniyaram பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பச்சரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். உளுந்து வந்து முக்கால் டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேங்க. எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசியையும் உளுந்தையும் ஒன்று சேர்த்துக்கிட்டு நல்லா ரெண்டு தடவை கழுவிக்கோங்க. கழுவிக்கிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ரெண்டு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சுக்கிட்டு இதை ஜாரில் சேர்த்துக்கலாம். எல்லா அரிசியும் உளுந்தும் ஜாரில் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா வழுவழுன்னு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் இருக்கிற மாவில் ஒரு பாதி மாவு மட்டும் இப்போ நான் மசாலா பணியாரத்துக்கு எடுத்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சம் மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேங்க. பணியாரம்லாம் செய்யும்போது எப்பயும் ஃபுல் மாவு வந்து யூஸ் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கணுங்க. சப்போஸ் மாவு வந்து தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாவை போட்டு நம்ம வந்து கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பாதி மாவு மட்டும் எடுத்துருக்கிறேங்க. இந்த மாவை யூஸ் பண்ணி masala paniyaram செய்யலாங்க. masala paniyaram செய்கிறதுக்கு வந்து தாளித்து கொட்டிக்கணுங்க. அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் உளுந்து சேர்த்துக்கிறேன். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கிறேன்.
கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நைஸாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். அப்புறம் கீழே இறக்கி வச்சு ஆற வச்சுருங்க.
வதக்குனதெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை மாவில் சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் வச்சுருந்தேங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ பணியாரத்தை போட்டுக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். masala paniyaram ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். paal paniyaram செய்கிறதுக்கு பார்க்கலாங்க. masala பணியாரமுக்கும் paal பணியாரத்துக்கும் ஒரே மாவு தாங்க. மாவு ஆட்டும் போது கொஞ்சம் மாவு வந்து paal பணியாரத்துக்காக எடுத்து வச்சுருந்தது. அந்த மாவில் ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து paal paniyaram செய்கிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. இதுக்கு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். இதை இப்போ ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை அரைச்சிக்கலாங்க. இதை அரைச்சிக்கிட்டாச்சு. இதை வந்து மொதல் பால் ரெண்டாவது பால்னு ரெண்டு தடவை அரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் வந்து ரெடியாக இருக்குங்க. இப்போ இதில் ஸ்வீட்டுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ப நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பாலோட குவான்டிட்டி வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் பசும்பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு அதையும் இதோட சேர்த்துக்கலாங்க. இது பாதி அது பாதியும் சேர்த்து பண்ணலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. அடுத்து வந்து இப்போ பணியாரம் போட்டுக்கலாம். masala paniyaram பண்ண எண்ணெயிலே paal paniyaram பண்ணிக்கலாங்க. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்கோங்க. இது ரொம்ப நேரம் வேகணும், முருகலாக வேகணும்லாம் கிடையாதுங்க. மாவு இல்லாமல் வெந்துட்டாவே போதுமானது. செவக்க விட்டுறாம வெள்ளையாக இருக்கும் போதே எடுத்துருங்க. இப்போ எடுத்துடலாங்க. இதை எல்லா பணியாரத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதில் பால் ஊற்றிக்கலாம். பணியாரத்தில் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பணியாரம்லாம் நல்லா தேங்காய் பாலை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா சாஃப்ட் ஆகிடுங்க. இந்த ரெசிபி வந்து செட்டிநாடோட ஸ்பெஷல் ரெசிபிங்க. masala பணியாரமும் paal பணியாரமும் எல்லா ஃபங்க்ஷன்ஸ்லேயும் கண்டிப்பாக இருக்குங்க. ஒரே மாவில் ரெண்டு ரெசிபி ட்ரை பண்ண முடியும். இந்த ரெசிபி வந்து நீங்கள் பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்காக கொடுக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.